ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரிவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. சீர்திருத்த தலைவர்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் தான் பார்த்துட்டு இருக்கோம். பகவத்கீதையிலையும் கிருஷ்ணர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, ந புத்தி பேதம் ஜனேயேத் அஜ்ஞானாம் கர்மசங்கினாம் ஜோஷயேத் சர்வகர்மாணி வித்வான் யுக்த சமச்சரன் அப்படிங்கிறார். அதாவது நம்ம வந்து சீர்திருத்தம், மாற்றங்கள் மாற்றங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோமே, ஒரு எஸ்டாப்ளிஷ்டு ஒரு தர்மசாஸ்திரங்களை மீறினா அதனால என்ன நடக்கிறது? நீ அந்த தர்மசாஸ்திரங்களில் பண்ணுன்னு சொல்லியிருக்கா பண்ணு, பண்ணாதன்னு அப்படின்னு சொல்லியிருக்கா பண்ணாதாத. இதை இதை வந்து நாம் வந்து ஃபாலோ பண்ணணும். அப்படி அப்படி நம்ம பார்த்தோம். காந்திக்கே சில சீர்திருத்தங்கள் கொண்டு வரணும்னு நினச்சார். ஆனால் when it was not being implemented, அதை ப்ராப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ணாத போது தப்புகள் நடக்கிறது. தப்புகள் நடக்கிற போச்சே அவர் ஃபீல் பண்ணுறார், அச்சோ நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன. அதுக்கு தான் சொல்கிறாரு. ஸோ அத்தாரிட்டேட்டிவாக இன்னும் பகவத்கீதையில் இன்னொரு ஸ்லோகம் இருக்குது, ரொம்ப அத்தாரிட்டேட்டிவாக சொல்கிறாரு. தஸ்மா சாஸ்திரம் பிரமாணம் தே காரியா காரிய ஸ்வஸ்திதௌ அப்படின்னு. இதில் பண் எது செய்யலாம் எது செய்யக்கூடாது என்று வியவஸ்தை பண்ணுறதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது. சாஸ்திரத்தை பார், அதுதான் அத்தாரிட்டி. அதை செய், அதில் செய் என்று சொன்னதை செய், செய்யாதே என்று சொல்லதை செய்யாதே அப்படின்னு ரொம்ப அழகாக பகவத்கீதையில் சொல்கிறார். ஸோ இது பெரியவா சொல்கிற போச்சு, எல்லா ரிஃபார்மர்ஸுக்கும் இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் ஏற்படுதுன்னு சொல்லலை, அதாவது ஸ்லிப் ஆகுதுன்னு சொல்லலை. சீர்திருத்தம் பண்ணணுங்கிற நோக்கம் நல்லா இருக்கலாம். நம்ம பார்த்தோம் எழுபத்தி ரெண்டு விதமான துர்மதங்கள் நம்மளுடைய பகவத் பாதாள் ஆதிசங்கரர் அவருடைய அவதாரம் ஏற்படுற போச்சு ரொம்ப மக்களை வந்து திசை திருப்பி இருந்தது. ஸோ இப்போ இன்னைக்கு நாமோ நிஷானா எடுத்து ஒரு ஒரு ரிலீஜன் கூட பேர் சொல்கிற மாதிரி இல்லை. ஏன் அப்படின்னா அந்த நம்மளுடைய தர்மத்தில் சொல்லியிருக்கக்கூடிய பிரின்சிபல்ஸில் சேஞ்சஸ் பண்ணணும்னு நினச்சா அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த மாதிரி ஒரு பர்சனல் லைஃப்பில் வந்து சத்தியம், நேர்மை, ஒழுக்கம், தியாகம், அன்பு இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுங்கிறது வேற. அதில் வந்து ஒரு செகண்ட் தாட்டே இல்லை, கம்பல்சரியாக நம்ம பண்ணித்தான் ஆகணும். ஓரளவுக்கு எஜுகேஷனும் விஷய ஞானமும் இருந்துட்டு இப்படிப்பட்டவா வந்து கைட் பண்ணுறா அப்படின்னா அது வந்து நல்லாயிருக்கும். இப்போ என்னென்னா பெரியவா எப்படி சொல்கிறா அப்படின்னா, ஒரு பிக் மிஸ்டேக் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தங்களுடைய புத்திக்கு இந்த ரிஃபார்மர்ஸ் எல்லாம் சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு ரிஃபார்மர்ஸ் எல்லாம் தங்க புத்திக்கு இது ரைட்டு அப்படின்னு நினைக்கிறத எல்லாரும் ஃபாலோ பண்ணணுன்றா அது தப்பு தானே. எனக்கு இது ரைட்டுன்னு சொல்கிறது மற்றவாளுக்கு தப்பாக படலாம், மற்றவாளுக்கு ரைட்டாக இருக்கிறது எனக்கு தப்பாக படலாம். இதை நீ இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. அதனால தான் இந்த சாஸ்திரங்கள் which is authoritative, which is very old ட்ரெடிஷ்னலில், so இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறா. ஸோ அதாவது அந்த ரிஷிகள், மனு மனு நீதி இதெல்லாம் வந்து நம்ம ஒரு அவ நாலேஜபிளாக அவள் லைஃப்லேயும் க்ளீனாக இருந்துட்டு சத்தியத்தையும் தர்மத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு நேர்மையும் ஒழுக்கையும் அன்பையும் தியாகத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு ஒரு நெறிமுறைகளை கொண்டு வந்திருக்கா. அந்த நெறிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணுறோம்னா அதிர்ஷ்ட பலன், அதிர்ஷ்டம் இல்லை அதிர்ஷ்ட இன்விசிபிள் பலன், நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத இதனால பலன்கள் ஏற்படும். அதுதான் பர்மனண்ட் அப்படிங்கிறா. மேலும் இதை பற்றி பேசுகிறா. நாம் நாளை தொடர நம்ம பார்க்கலாம்.